ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் நானும் பாப்பா மட்டும்தான். அதனால் என்ன சமைக்கணும்னு தெரில. பாப்பா குழம்பு ஊற்றியும் சாப்பிட மாட்டா. அதனால் புளியோதரை கிண்டலான்ட்டு கொஞ்சம் அந்த பாருங்க லெமன் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன். அது நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை கரைச்சி தாளிச்சுக்கலாம். புளியோதரைக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுக்கிட்டேன். இந்த பாருங்கள், இந்த அளவு தான் நான் புளி ஊற வச்சு கரைச்சது. இது வேஸ்ட்டு. தேவையான பொருள் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். புளிச்சோத்துக்கு பெருங்காயம் ரொம்ப அவசியம். ஏண்டா புளிப்பு பு புளினால் நமக்கு செரிமானம் ஆகாது. அதனால் இந்த பெருங்காயம், ரெண்டு பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டோம்னா நமக்கு அந்த செரிமான பிரச்சனை எதுவும் வராது. இந்த பாருங்க, வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம், இது கசப்பு தன்மை உள்ளது. இந்த பாருங்க, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், தாளிச்சுக்கலாம். பூரா போட்டு கரைச்சி வச்சாச்சு. இதுக்கு ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். அது கொஞ்சம் ஒரு மாதிரி திகட்டல் மாதிரி கசப்புத்தன்மை மாதிரி இருக்கான எங்கள் பாப்பா வேணாண்டுவா. அதனால் ரீஃபண்ட் ஆயில் ஆயில் ஊற்றிருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நிறையா ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறம் வந்துருச்சு. புளியோதரையில் நல்லா நிறையா காஞ்ச மிளகா போட்டோம்னா அந்த புளி பூரா ஊறி இந்த மிளகாக்குள்ளே நின்றுக்கிறோம். அந்த சாதம் சாப்பிடும்போது இந்த மிளகா சாந்து எடுத்து சாப்பிட்டோம்னா அது நமக்கு உரைக்கவே உரைக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும், காரம் புளிப்பு எல்லாம் சேர்ந்து. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும்.
உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். நான் எல்லாத்துக்குமே வெல்லம் போடுவேன். அந்த வெல்லம் போட்டோம்னா உப்பு புளிப்பு இது எது அதிகமாக இருந்தாலும் அது சரி பண்ணிடும். அதுக்காக புளிக்குழம்போ எது வச்சாலும் கொஞ்சம் வெல்லம் போடுவேன். நல்லா ரசம் நல்லா வத்திருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி வத்திருக்குது. இப்போ சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். சாதம் போட்டு இப்போ கிளறிக்கலாம் நல்லா. புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பாடை நல்லா சாதத்தை நல்லா பக்குவமாக உதிரி உதிரியாக வடிச்சிருந்தா புளியோதரைக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், புளி உப்பு ஓரம் புளிப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. உண்மையிலே வீடியோக்காக சொல்ல நல்லா இருக்குது. புளிப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. சரி, பாய்.